சுபாசங்கர் மாமா.
Ring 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 ring.
ring ring ring.
என் பொண்டாட்டிக்கு போனே போக மாட்டேது.
ஏறுது ஏறுது. எப்படி போங்க? பூரா பிசு பிசுன்னு வருது. பின்னாடி திருப்பி தங்கி சொல்றாங்க பாத்தியா? அவங்க அடிக்கிறத தூக்கி போற அவருக்கு.
ஆமா, ரிங் ரிங்.
Ring ring.
இவன் போன எடுப்பே எடுக்க மாட்டியா? இவன் கண்ணால ஊசி கண்ணால ஊக்க எடுக்கிறேன். பூரா ஏற்பாடியே தான் இருக்கு.
ஹலோ ஹலோ, யாரு பேசுறது?
ஹலோ மரகதா, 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 உன்னைய பிரிஞ்சு வந்து 20 வருஷம் ஆச்சு.
அத்தா, சங்கிலி அத்தா, சங்கிலி அத்தா. 20 வருஷம் ஆச்சு.
இத்தனை நாள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்த?
ஊர்ல போயிட்டு இருந்தேன் மச்சான், ஊர்ல போயிட்டு இருந்தேன் வேலைக்கு மச்சான்.
எத்தனை பேரு வேலைக்கு போய்கிட்டு இருந்தியா?
ஆமாத்தா.
மரகதா நல்லா இருக்கியாமா?
அத்தா நல்லா இருக்கா? எங்க இருக்கீங்க?
நம்மளுக்கு பிறந்த ஒரு பிள்ளை இருந்துச்சு.
நம்ம பிள்ளை இருக்கா, பெரிய பிள்ளை.
ஆமா,
நம்ம பிள்ளை அப்படி பிள்ளை ஆயிடுச்சு மச்சான், அப்படி பிள்ளை ஆயிடுச்சு.
அம்புட்டு பிள்ளையா இருச்சா?
ஆமா மச்சான், ஆமா மச்சான்.
இம்புட்டு பிள்ளையா இருக்குமா?
நீங்க போய் அப்படி பிள்ளை இருந்துச்சு.
ஆமா, சரி, பெரிய பிள்ளையாரா இருச்சா?
உங்களுக்கு எனக்கும் பெரிய பிள்ளை ஆயிடுச்சு மச்சான். ஆமா,
என்ன பிள்ளையார் முந்தானத்துக்கு கரைச்சாங்க அந்த பிள்ளையாரா?
அந்த பிள்ளை மச்சான் பெரிய பிள்ளை ஆயிடுச்சு, பெரிய மனுஷன் ஆயிட்டா.
அப்புறம் என்னதுமா, பெரிய மனுஷி ஆயிட்டாளா?
ஆமா.
என்ன இவ்வளவு அவசரம் இருப்பாளா?
ஐயோ மச்சான், வயசு வந்துட்டா.
ஓ, வயசுக்கு வந்துட்டாளா?
ஆமா அத்தா.
மரகதா, நம்ம பிள்ளை வயசுக்கு வந்துட்டாளா?
ஆமா, நீங்க சீக்கிரம்
மரகதா, நான் உடனடியாக நைட்டு 1 மணிக்கு ரயில பிடிச்சு அப்படியே சல்லு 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 வந்துடுறேம்மா.
பிடிச்சு அப்படியே வெள்ளநாயா வாங்க, வெள்ளநாயா வாங்க.
வெளியே வந்துடுறேன். ஆமா ஆமா, மாப்பிள்ளை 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 வாங்க, மாப்பிள்ளை வாங்க.
ஒரு பாட்டை போடுங்க. ஜனகன மனகன நாயக ஜெய
மாப்பிள்ளை வந்து அங்க இருமையா இருக்காங்கல்ல. மாப்பிள்ளை வர சொல்லி போகணும் நல்ல பொண்ணு வருது. அது வேணாம், அங்க இருமா. மாமரத்து குயிலு வச்ச வீடு மயிலு, மாமரத்து குயிலு பூ வச்ச வீடு மயிலு, பார்க்காம போகாதடி, ஓவீரா போ ஆகாதடி.
ஆமா,
இந்த கொடுத்த முத்தா நெஞ்சில் இருக்கிறதா பொண்ணே பொண்ணே கண்ணே கண்ணே இந்த கொடியா. என் மாமரத்து குயிலு பூ மஞ்ச வீடு மயிலு, பார்க்காம போகாதடி, ஓவீரா போ ஆகாதடி. மானெங்கும் நீரும் இல்லை, நீ எங்கும் நானும் மகராசாத்தி கண்ணல்ல கண்ணோ. கல்யாணம் நேரம் வந்து கச்சேரி நேரம் வந்து நீ அங்க போனாலும் போ. நீ போகும் பாதையெல்லாம் என் பாதைதான், நான் பார்க்கும் பார்வையெல்லாம் உன் பார்வைதான். நீ போகும் பாதையெல்லாம் என் பார்வைதான், நான் பார்க்கும் பார்வையெல்லாம் உன் பார்வைதான். அள்ளிக்கொள்ள நானா ஜோடியா ஜோவா, அங்க எங்க தேனா ஜோடியா ஜோவா.
அம்மாடி சங்கீத பூ பாச்சவா. ஏ மாமரத்து குயில பூ மஞ்சம் இடு மயிலு பார்க்காம போகாதடி, ஓ வீராப்பு ஆகாதடி. மை பூசும் கண்ணுக்குள்ள தை பூசும் சின்ன புள்ள ராசாத்தி கண்ணெல்லாம் கண்ணனா. நான் எங்கும் நீரும் எங்க நீ எங்கும் நானும் மகராசாத்தி நீ பார்க்கும் பூவா. நீ போகும் பார்வையெல்லாம் என் பாதைதான், நான் பார்க்கும் பார்வையெல்லாம் உன் பாதைதான். நீ போகும் பார்வையெல்லாம் என் பாதைதான், நான் பார்க்கும் பார்வையெல்லாம் உன் பாதைதான். அன்னைக்கு நானாச்சோ நீ ஆச்சோவா, அங்க எங்க கையனாச்சோ நானாச்சோவா, அம்மாடி நல்லா பூவாச்சோவா. ஏ லா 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 லா.
ஏங்க வந்துட்டீங்களா?
மரகதம், மரகதம், கதவை திறங்க, கதவை திறங்க.
அத்தா அத்தா அத்தா, இப்பதான் குளிக்கிறேன் அத்தா, குளிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்பதான் குளிச்சுக்கிட்டு இருக்கியா? மரகதம், ஆளாளுக்கு ஒண்ணுன்னு சொன்னீங்கன்னா என்ன?
அத்தா
நேத்து ராத்திரி பண்ணல பாருங்க, இன்னைக்கு ராத்திரி என்ன நடக்குது அதை பாருங்க.
வினோத் அத்தா,
நேத்து ராத்திரி எதுக்கு போறீங்க? ஏமா இன்னைக்கு விழுந்துருச்சா?
இன்னைக்கு விழுந்துச்சுடா. ஆமா
என்ன செஞ்சுன்னு தெரியல. மரகதம், கதவை திறங்க.
அத்தா, அத்தா இப்பதான் சோப்பு போடுறேன் அத்தா, சோப்பு போடுறேன்.
சோப்பு போடுறீங்களா? மரகதம், இப்ப என்ன செய்யறீங்க?
அத்தா இப்பதான் மஞ்சள் குளிக்கிறேன், மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறேன்.
மஞ்சள் குளிக்கிறியா? மஞ்சள் தச்சு குளிக்கிறியா?
ஆமா அத்தா.
மரகதம், இப்ப என்ன செய்யற?
அத்தா அத்தா இப்பதான் பாவாடைய கட்டுறேன்.
பாவாடை கட்டுறியா?
ஆமா.
அப்ப ஜாக்கெட் இல்லாம தான் நிற்ப?
இல்ல அத்தா, பாவாடைய கட்டி சைடு போடுறேன்.
பாவாடை கட்டிட்டு ஜாக்கெட் போடுவியா?
ஆமா அத்தா.
மரகதம், இப்ப என்ன செய்யற?
அவர் பாட்டு இறங்க வேண்டாம். அத்தா வெளியே வந்துட்டேன்.
ஏமா வெளியே வந்துட்டியா?
இப்பதான் பூ வச்சுக்கிட்டு இருக்கேன் தலையில.
பூ வச்சுக்கிட்டு இருக்கியா?
ஆமாத்தா.
மரகதம், இப்ப என்னம்மா செய்யற?
பாவம் அந்த பையனை பொட்டு வச்சு பூ வச்சு வச்சாங்க பாவம் பையனை.
பெண்ணு வேணும்னு அதெல்லாம் செய்துதான் ஆகணும்.
அத்தா இப்பதான் பொட்டு வைக்கிறேன் அத்தா, பொட்டு வைக்கிறேன்.
பொட்டு வைக்கிறீங்களா?
ஆமாத்தா.
மரகதம், இப்ப என்ன செய்யறீங்க?
அத்தா அத்தா வெளியே வரவாத்தா?
ஏமா வெளியே வரீங்களா?
திறக்கவா?
திறக்கறியா?
அத்தா நீங்க இல்லாம, நீங்க இல்லாம கதவு துருப்பிடிச்சு அத்தா, துருப்பிடிச்சு போச்சு.
இல்லாம நான் இல்லாம துரு பிடிச்சு போச்சா?
ஆமாத்தா.
அப்ப ரெடியா இருக்கீங்களா கதவை திறக்க?
ஏன்
அப்படியே வாங்க பாப்பா, கதவை திறக்க. மரகதம், கதவு ஓபன் ஆயிருச்சாமா?
எட்ட வாங்கிட்டா? அத்தா இப்பதான் பால் எப்படி இருக்குதா?
கதவு ஓபன் ஆயிருச்சு. என் பொண்டாட்டி எப்படி அழகா இருக்கா.
அத்தா
பாலுகளை கொடுக்கறதா இருந்தா ஓரத்துல கொடுத்துட்டு கூட்டு வந்து விடுமா? இங்கேயே கொடுக்காம.
அத்தா நல்லா இருக்கீங்களா?
ஏமா நல்லா இருக்கே.
என்ன சாப்பிடுறீங்க?
இல்ல அது வேணும், அது வேணும், அது வேணும்,
இதை சாப்பிடுறீங்களா? இதை சாப்பிடுறீங்களா? இதை சாப்பிடுறீங்களா? இதைத்தான் சாப்பிடுங்க மச்சான்.
அது வேணாமா?
ஏன் மச்சான்?
அதுக்கு போயிருச்சு ஆல்ரெடி, அது ஆல்ரெடி சாப்பிட்டுருச்சு. மரகதா, நல்லா இருக்கியா?
அத்தா நல்லா இருக்கத்தா?
உன்னைய பார்த்து பல நாள் ஆச்சு.
ஆமாத்தா.
நம்ம பிள்ளை ஒரு பிள்ளை இருந்துச்சு, உங்கள்கிட்ட பிள்ளை விட்டு போனேன்.
நம்ம பிள்ளை அப்படி பிள்ளை பிள்ளைங்கள உங்களுக்கு எனக்கும் பெரிய பிள்ளை பெரிய ஆயிருச்சு.
எனக்கும் பெரிய பிள்ளையா இருச்சா?
ஆமா அத்தா, நம்ம ஊர்ல வருது படிக்க வருது அத்தா.
ஏமா நம்ம பிள்ளை எங்க போச்சு? ஊர்ல போயிருச்சா? ஊர்ல போச்சு. கரெக்டான போச்சு, அப்படித்தான் இருக்கணும்.
என்ன சொன்னாரு?
ஊர்ல போயிட்டே இருந்தா என்னத்துக்கு ஆகுன்றாரு.
ஏய், ஊருக்குள்ள கூட போன ஸ்கூலுக்கு.
ஏமா ஊர்ல கூட ஸ்கூலுக்கு போயிருச்சா? ஏர்வாடி ஏர்வாடி அங்கதான் ஏர்வாடி தள்ளி ஏர்வாடி.
ஆமா, அங்க ஏறல இறங்குவாடியா?
ஆமா சரி, கூப்பிட்டு கேட்கவா?
சரி அத்தா, நம்ம பிள்ளைய கூப்பிட்டு கேக்குறீங்களா? ஆமா, ஆ கூப்பிடுங்க அத்தா.
அப்ப நம்ம பிள்ளைய கூப்பிடவா? நான் பெத்த மகளை சுனிதா, நான் பெத்த மகளை சுனிதா.
என்ன பெத்த அப்பா?
என்ன எங்கிட்ட சவுண்ட் கேக்குது?
அப்பா
நான் பெத்த மகளை சுனிதா.
அப்பா ஏப்பா
இல்ல இதுக்குள்ளே மக ஒளிச்சிருக்காளா? மக உள்ள வந்தாளா? ஆமா. அங்க போற. ஏம்மா எங்கிட்ட சவுண்ட் கேக்குது? நான் பெத்த மகளை சுனிதா.
என்ன பெத்த ஓப்பா? அப்பாடா மானம் கட்டவனே.
நான் பெத்த மகளை நான் பெத்த மகளை சுனிதா.
அப்பா ஏப்பா அம்மா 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 இங்கிட்டு போயிடுச்சுப்பா வெளிய.
ஏம்மா அம்மா பாத்தியா? அம்மா எங்க போனா? அம்மா எங்க போச்சுப்பா? அம்மா இங்க போயிருச்சா? ஏம்மா சின்னியோண்டு பிள்ளையா இருக்கும்போது விட்டுட்டு போனேன்.
ஏப்பா ஆமா
இப்ப இவ்வளவு பெரிய சின்ன பிள்ளையா இருக்கும்போது விட்டுட்டு போனேன். எனக்கு நான் மொட்டை நாக்குப்பா, அதனால எல்லாமே அப்படித்தான் வருது.
நாக்க வெட்டி
நான் கொஞ்சம் லைட்டை வெட்டினாலே கரெக்டா ஸ்கேன் பண்ணாதே கரெக்டா இருக்கும். ஏமா நான் சின்னோண்டு பிள்ளையா இருக்கும்போது விட்டுட்டு போனேனே, இப்ப இவ்வளவு பெரிய பிள்ளைய வந்திருக்கியே.
அப்பா ஆமாப்பா. ஆமா.
ஏமா என் பிள்ளைங்க எல்லாமே பெருசு பெருசா இருக்கு.
அத்தா, பிள்ளை பெருசா வளர்ந்துருக்குல.
கை காலு காய் எனக்கு அவங்க எல்லாம் குச்சிச்சுடா.
ஐயோ, என்ன குச்சி?
இல்லம்மா கை காலு செயின் பெருசு வளர்த்து வளர்த்து என்னைய மாக்கியே இருக்காமா. அப்ப என் பிள்ளை என்னைய மாக்கிட்டே இருக்கும். அப்ப ஊர் நாட்டாம மாக்கியா இருக்கும். ஏமா
அப்பா
அப்பா வந்தாரா?
சரிப்பா, ஓரமா இல்லைங்கப்பா.
அப்புறமேட்டு வாப்பா சித்தப்பா வர சித்தப்பா வர பாரு. ஏமா நான் சொல்லிட்டு பிள்ளையா இருக்கும்போது விட்டுட்டு போனேனே, உங்க அம்மா உன்னை நல்லா பாத்துக்கிட்டாளா?
அப்பா ஆமா. என்னைய என்னைய பார்த்துச்சுப்பா.
உன்னைய உன்னைய
ஏதோ
ஏதோ பாத்துச்சா? ஏமா என்ன செஞ்சுச்சு?
என்ன கவனிக்கவே மாட்டேங்குதுப்பா.
ஏன் என்ன செஞ்சா?
என்ன கவனிக்கவே மாட்டேங்குது. என்ன பொண்டாட்டி கட்டிட்டு வந்து பிள்ளை பெத்த?
ஏன் என்னம்மா செஞ்ச? பிள்ளை பத்தியா? ஏமா நான் போய் காசு நல்லா மாசம் மாசம் 1 லட்சம் 1 லட்சம் அமைச்சு விடுறேன்டி.
அப்பா
உங்க ஆத்தா என்ன செய்யறா?
மானங்கட்ட என்னையும் சேர்த்து டீன்னு சொல்லுவியா?
1 லட்சம் அமைச்சு விட்டேனம்மா. உங்க ஆத்தா என்னம்மா செய்யறா?
என்ன செஞ்சானு ஏன்ட்ட கேக்குற?
அப்ப அவ என்ன செஞ்சா உனக்கு தெரியலையா?
தெரியலப்பா.
என்ன கேட்டா உனக்கு தான் எல்லாம் வாங்கி போடுறேன்டா,
தாப்பா
உனக்கு தான் எல்லாம் வாங்கி போடுறேன்டா.
எனக்கு என்ன வாங்கி போடுது?
அந்த என்ன தெரியுமா? நீ போயிட்டல, நம்ம ஊர் ஆட்டம் இல்ல, சொல்லு.
சரி ஆமா அவ அதை இப்போ இந்த பிள்ளைங்க நாளைக்கு சொல்லு. ஏமா அப்ப அம்மா எல்லாம் நல்லா பாத்துக்கிட்டாளா?
அப்பா நல்லா பாத்துச்சு.
சரி என்ன பார்த்தமா?
ஆனா ஒரு சம்பவம் பாத்துச்சு. என்னன்னு தெரியுமா?
என்னமாச்சு?
சொன்னா அம்மா விட்டு போயிருவேல.
அம்மா விட்டுட்டு போயிருவேனா?
ஆமா.
அதெல்லாம் உங்க அம்மா வெறும் கட்டையில போற வரைக்கும் விட்டு போக மாட்டேன். சுருட்ட போய் அடக்கம் பண்ணிட்டு போவேன்.
அப்பா நைட்டு நைட்டு ஊர் நாட்டாம டெய்லி நம்ம வீட்டுக்கு வருவாருப்பா.
ஏமா நைட்டு நைட்டு ஊர் நாட்டமா டெய்லி வராரா?
டெய்லி வருவார் நைட் நைட்டு.
அத்தா, நான் ஃபேன் ஓடாம இருந்துச்சு.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்தாரு.
ஏமா அம்மாட்ட ஊர் வரி காசு கேட்டு வந்திருப்பாருமா.
அப்பா பா அதுக்கும் டெய்லி வர்றாருப்பா.
டெய்லி வரி காசு மிச்சம் இருந்தது அப்புறம் போட்டு போட்டு போறாரு.
சரி பூசாரி எதுக்கு வர்றாரு?
பூசாரி வராரு.
பூசாரி டெய்லி காலைல வந்துருவாரு.
பூசாரி காலைல வர
பூசாரி காலைல ஊர் நாட்டாம நைட்டு.
ஏமா பூசாரி நைட்டா நாட்டாம காலையா?
அப்பா ஆமா ஆமாப்பா.
ஏடி மராதா பூசாரி வந்துட்டு வந்து போறவங்கள எதுக்கு
ஐயோ, பூச்சி தட்டு வச்சிருந்துச்சு.
பூஜை வந்து மறந்து சொல்லிட்டியா? சரி பூஜை தட்டை வந்து கொடுத்துட்டு போறாருமா.
போனாரு.
அம்மா அப்படிலாம் செய்ய மாட்டா. ஏமா நான் விட்டுட்டு போனேனே, இவ்வளவு பெரிய பிள்ளைய படிச்சிருக்கியே, நல்லா படிச்சவியா?
அப்பா ஆமா ஆமா நல்லா படிச்சேன், நல்லா படிச்சேன்.
நல்லா படிப்பியா? எங்க படிச்சது அப்பாவுக்கு சொல்லி காட்டுமா?
வாத்தியாரு என்ன சொல்லி கொடுத்தாரு தெரியுமா?
ஏமா என்னம்மா சொல்லி கொடுத்தாரு உனக்கு?
எனக்கு 1 2 சொல்லி கொடுத்தாருப்பா.
என்ன ஒண்ணு ரெண்டு சொல்லி கொடுத்தாரு?
1 2 சொல்லி கொடுத்தாரு.
என்ன சொன்னாரு?
என்ன சொன்னார் தெரியுமா?
என்னம்மா சொன்னாரு?
1 சொல்லி கொடுத்தாரு.
ஒண்ணு சொல்லி கொடுத்தாரா?
ஆமா.
என்ன சொல்லி கொடுத்தாரு வாத்தியாரு?
எப்படி சொல்லி கொடுத்தாரு?
எப்படிமா சொல்லி கொடுத்தாரு? இது பாதியில போயிருச்சு. எப்படிமா சொல்லி கொடுத்தாரு?
எனக்கு எப்படி சொல்லி கொடுத்தாரு தெரியுமா?
எப்படி சொல்லி கொடுத்தாரு?
1 1 1 1 1 1 1 1 1ன்னு சொன்னாருப்பா.
ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுன்னு சொன்னாரு.
ஆமா.
நான் பெத்த மகளை சுனிதா பாச்சு, நீ என்னம்மா சொன்ன?
அப்பா நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
என்ன சொன்ன?
1 1 1 1 1 1 1 1 1 சொன்னேன்.
உன்னி உன்னி சொன்னியா?
சொன்னி
உன்னி உன்னி தானே சொன்ன, வேற எதுவும் சொல்லல?
வேற எதுவும் சொல்லல.
சொல்லலையா?
சொல்லல.
வாத்தியாரு வேற என்னம்மா பாடம் நடத்துறாரு?
வேற 2 சொல்லி கொடுத்தாரு.
என்ன நடத்துறாரு? ரெண்டு சொல்லி கொடுத்தாரா?
ஆமா.
அது எப்படிமா?
2 2 2 2 2 2 2 2 2 சொன்னாருப்பா.
வாத்தியாரு ரெண்டு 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 சொல்லி கொடுத்தாரு.
ஆமா.
நான் பெத்த மகளாச்சே.
அப்பா உன்னை பெத்த அப்பா தான்.
ஏமா என்னைய பெத்த அப்பாவா? பிள்ளைக்கு பெத்திக்கு வருது. ஏமா நான் பெத்த மகளாச்சே, நீ என்னம்மா சொன்ன?
அப்பா நான் ஓம் பிள்ளைப்பா.
ஓம் பிள்ளையா?
ஆமாப்பா ஓம் பிள்ளை.
ஓம் பிள்ளையா? பிள்ளை முன்னாடி ஆளு தோதா இருக்காங்க, பார்த்து பேசு. புள்ள காப்பு.
நான் எப்படி சொன்னேன் தெரியுமா?
ஏமா
நண்டு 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 நண்டுன்னு சொன்னேன்.
நான் பெத்த மகளாச்சு, நண்டு நண்டு நண்டுன்னு சொல்லியிருக்கா. வேற வார்த்தையை என்னம்மா சொல்லி கொடுத்தாரு?
வேற 3 சொன்னாரு.
வேற மூணு சொன்னாரா?
3 சொல்லி கொடுத்தாரு.
அது எப்படிமா சொல்லி கொடுத்தாரு?
3 3 3 3 3 3 3 3 சொன்னாருப்பா.
மூணு மூணுன்னு சொன்னாரு. நான் பெத்த மகளை சொல்லிட்டா வாச்சு.
ஒன்னு
என்னம்மா நீ என்ன சொன்ன?
சொல்றேன். நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
என்னம்மா சொன்ன?
நான் ஓம் பிள்ளைப்பா.
உன் புள்ளது நான் வரக்கூட ஊம்பிட்டு வா, ஊம்புல ஊம்புலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
நான் எப்படி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன்?
என்னம்மா என்ன ஆச்சு?
எப்படி சொன்னேன் தெரியுமா?
என்ன சொன்ன?
முன்னு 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 முன்னு
அப்ப உன்னை கொண்டு போய் விவேக் ராஜா கிட்ட தான் விடணும். முணு முணுன்னு அப்புறம் அவர் தான் பார்ப்பார். உலகத்தோட கூட்டு வந்தாரு, இப்ப அவர் தான் எல்லாம் பார்க்கணும். ஏமா?
அப்பா.
அப்ப வாத்தியார் பாடம் நடத்தி முடிஞ்சிட்டாரு.
முடிச்சிட்டாரு.
சரிம்மா.
சரிப்பா.
என் பெத்த மகளாச்சே.
உன்னை பெத்த அப்பா.
என்ன பெத்த அப்பா?
நான் பெத்தேன்.
அப்படியா? அப்படியா மகளே?
அப்பா.
அப்பா உன்னோட ஊக்கமா?
என்னப்பா?
ஊக்கவாமா?
டேய், தெளிவா சொல்றா.
என் அப்பா இல்லம்மா, அப்பாவுடைய தூக்கமா கேக்குறேன்.
வாயி திக்கி போச்சா? அப்படி கேளு.
அப்படியா? அப்படி ரெடியா இருக்கியா?
ரெடியா இருக்கேன்.
ரெடியா இருக்கியா?
ரெடியா இருக்கேன்.
போமா போமா, முன்னாடி போ, முன்னாடி போ.
நீ முன்னாடி போடா.
நான் முன்னாடி போவேன்.
நீ தானே போகணும்.
சரி கிழமை உன் கூட இருந்தா எல்லாமே நடக்கும்.
புதுக்குடி ராஜா மாமா எங்க இருந்தாலும் என்ன பார்க்க வரவும். மீண்டும் மீண்டும் புதுக்குடி ராஜா மாமா எங்க இருந்தாலும் என்ன பார்க்க வாங்கள்.
ஏம்மா, ஏய், அப்ப வாக்கவா?
அப்பா. ஓப்பா.
ஏய், தூக்கம் மானாட மேமனே.
தூக்கவா? நான் வாங்க போறேன், நான் தூக்க போறேன்.
நான் ஏற போறேன், ஏற போறேன் எங்க அப்பா மேல. நான் ஏற போறேன், ஏற போறேன் எங்க அப்பா மேல. நான் ஏற ஏற, நான் ஏற ஏற.
நான் தூக்க தூக்க, நான் தூக்க.
ஏய், ஏய், வெட்டு மேல, வேறு மேல, எங்கட மேல, எங்கட தூக்கு தூக்கு.
ஏமா? ஏண்டி?
அடே,
ஏமா?
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க தெய்வமே.
என்ன நீ தூக்கு தூக்கு, அப்புறம் ஏற ஏறன்ற?
ஏமா, நான் தூக்க போறேன், அவ ஏற போறேன்றா.
இடுப்பு மேல.
ஆமா, தூக்கவா?
ஆ, தூக்கு.
ரெடியாமா?
அப்பா வரவா?
வரையா? வா.
வரேன்பா, வரேன்பா.
வாமா. ஏமா, இவ்வளவு வெயிட் சிமெண்ட் கூட வெயிட் அவ்வளவு இருக்கு.
அப்பா.
ஆடுத பாக்க சின்ன பிள்ளையா இருக்கா, நான் சிமெண்ட் கூட வெயிட்டா இருக்கேன். அதுக்கு சிக்கனா தின்னாதீங்கடின்ற. நல்லா ஏறி உட்காருமா. குத்துதா? என்ன குத்துது?
எலும்பு குத்துதுடா.
எலும்பு குத்துதா? இருமா, அப்பாக்கு அரிக்குது, அப்பாக்கு அரிக்குதுமா.
ஏய், சொல்லுடா.
உன் தொடையா? நான் கூட ஏன் தொட நினைச்சேன். ஏமா நல்லா இருக்கியா?
அப்பா நல்லா இருக்கேன்.
நல்லா ஏறி உட்காரு.
ஆ, ஆ.
புண்ணு இருக்கா? எதுல? முதுகுலையா? அதையும் பார்த்துட்டு தான் இருக்காரு.
அன்புள்ள அத்தான், அன்புள்ள அத்தான் ரவி.
ராபின் லவ் you அன்பு ராஜா அத்தான்.
வெறி நோட்டு மட்டும் தான் கொடுத்துருக்காரு. ஏமா மாப்பிள்ளை ரெடி ஆயிருச்சா? மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை அலங்காரம் பண்ணாம இருக்காங்க?
மாப்பிள்ளைய காணா. ஏன் அழைச்சிட்டு வந்தீங்க?
ஏன்
திருமண சட்டையே போடலீங்க.
பொண்ணு வேணுமா வேணாமா?
கூப்பிட்டாங்க கூப்பிட்டாங்க கூப்பிட்டாங்க, உள்ள கூப்பிட்டாங்க.
கூட்டு வாங்க மாப்பிள்ளைய, கூட்டு வாங்க. மாப்பிள்ளை புதுக்குடி ராஜா மாப்பிள்ளை காணா மாப்பிள்ளையா? ஏமா மாப்பிள்ளை ரெடி ஆச்சு கடுமை நல்ல சட்டையா? புதுக்குடி ராஜா.
அத்தா, நான் பொண்ணு வந்து கல்யாணம் பண்ண ஆசைப்பட்டுருச்சு.
ஏமா பொண்ணு வந்து ஆமா இந்த பொருளையே நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நம்ம பொண்ணை கட்டி கொடுத்துட்டு இங்கே விட்டுட்டு போயிருவோம்.
இந்த ஊர்லயே நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நான் பொண்ணை கட்டி கொடுத்துட்டு போயிடுவோம். கட்டி கொடுத்துட்டு போயிட வேண்டியதா. ஆமா, கூப்பிட்டாங்க.
அப்ப மாப்பிள்ளை கூட்டுறவா? நான் மாப்பிள்ளை கூட்டு வரேன்.
சரி
மாப்பிள்ளைகிட்ட எல்லாமே இருக்கான்னு கரெக்டா செக் பண்ணு.
சரி.
ஆமா ஆமா மாப்பிள்ளை வாங்க வாங்க மாப்பிள்ளை. அத்தை உங்களுக்கு எல்லாமே இருக்கான்னு அத்தை உங்ககிட்ட எல்லாமே கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. கரெக்டா இருந்தாதான் பொண்ணு.
என்ன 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 மாப்பிள்ளை சைஸா பார்த்துட்டு இருக்காரு அத்தைய.
போன மாதிரிலாம் இருந்துச்சுன்னா பொண்ணு கிடையாது. மாப்பிள்ளை உடனே ஒரு மாதிரி பாக்குறாரு, என் குடும்பத்தை கட்டுறாரு.
அத்தை வேணும் உனக்கு நான் வாப்பா. நீங்க தான் எங்களை கொடுக்கணும். ஏன்னா பொண்ணு நாங்க தர்றோம் உங்களுக்கு.
ஆமா.
வணக்கம் மாப்பிள்ள.
வணக்கம்.
வணக்கம் மாப்பிள்ள.
வணக்கம்.
வாங்க மாப்பிள்ள.
வாங்க அத்தை.
வாங்க மாப்பிள்ள.
வாங்க.
சவுண்டா பேசு.
ஆ.
வாங்க மாப்பிள்ள.
வாங்க அத்தை.
வாங்க மாப்பிள்ள.
வாங்க அத்தை.
வாங்க மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள சிரிக்கிறாரு? ஏன் வைக்க போறாரு? அவர் வாங்கி வரன்றாருடா. ஏங்க அத்தா மாப்பிள்ள வாங்கத்தா வாங்கத்தான்றாரு.
மாப்பிள்ளை எங்க வாங்கத்த வாங்கத்த ரூமு கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறேன்.
எங்க கூப்பிடுறாரு?
வாங்க.
மாப்பிள்ள என் பொண்ணை கட்டிக்க சம்மதமா உங்களுக்கு?
மாப்பிள்ள. சம்மதம்.
சம்மதமா?
சம்மதம் அத்தை.
என் பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு அத்தை.
காமராஜ் அத்தா யார் அவரு? ஏங்க அத்தா மாப்பிள்ளை பொண்ணு பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பொண்ணு பிடிச்சிருக்கா?
ஆ.
பிடிச்சிருக்கா?
ஆ.
கூப்பிட்டு பாக்குறீங்களா?
ஆ.
கூப்பிட்டு பாக்குறீங்களா? என் பொண்ணை கட்டினா வச்சு எல்லாம் காப்பாத்துவீங்களா? நல்லா காப்பாத்துவீங்களா? சொல்லுங்க, பதில் பேசுங்க.
காப்பாத்திடுறேன், காப்பாத்திடுறேன்.
எப்படி காப்பாத்துவீங்க? எதை நம்பி உங்களுக்கு பணம் கொடுக்கறது? மாப்பிள்ள என் பொண்ணை உங்களை கொடுத்தா எப்படி வச்சு காப்பாத்துவீங்க? எதை வச்சு காப்பாத்துவீங்க?
வேலை பார்த்து காப்பாத்துவேன். வீடு இருக்கு, காடு இருக்கா சொல்லுங்க. என்ன வைப்பீங்க? நீங்க பேசாம இருங்க. என்ன வைப்பீங்க சொல்லுங்க.
கொத்தனார் வேலை பார்க்குறேன்.
அது சம்பளம் எப்படி வாங்குவீங்க? ஏய், 1000 வாங்குறீங்க.
1000 ரூபா.
வீடு இருக்கா? நீங்க சும்மா இருங்க. வீடு இருக்கா? சின்ன வீடா பெரிய வீடா? பெரிய வீடு. காடு வேற இருக்கா? இருக்குல்ல. அப்ப அத்தையை பாத்துக்கிறீங்களா? பாத்துக்கிறீங்களா? அத்தா பாத்துக்கங்க. அத்தா அத்தா ஏத்தா? இல்லை, நான் சைடு எப்படி வந்துடுறேன் அத்தா. ஆமா ஆமா, தோடு திரா வீடு வந்துருக்குல. அப்படி வீட்டை போய் அத்தா பொண்ணை கூப்பிட்டு வரவா? ஆமா மகளே. ஒரு வருஷம் ஒரு வருஷம் காத்திருந்த கையில் ஒரு பாப்பா. ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷம் காத்திருந்த கையில் ஒரு பாப்பா. பொண்ணுங்க போலே எப்படி பேரு, பொண்ணுங்க போலே எப்படி பேரு. முத்து முத்து பாப்பா முத்த ஒண்ணு கேப்பா, முத்து முத்து பாப்பா முத்த ஒண்ணு கேப்பா. ஒரு வருஷம் ஒரு வருஷம் காத்திருந்த கையில் ஒரு பாப்பா. கம்பெடுத்து சுழற்றுவது ஒரு வம்பு வந்து சேர போது. கம்பெடுத்து சுழற்றுவது ஒரு வம்பு வந்து சேர போது. என்ன கண்ணடிச்சு கொடியில வச்சா இந்த கட்டழகு மேனியிலே புதுயில விழுந்திருப்பேன் என் பொண்டாட்டி மடி மீது. புதுயில விழுந்திருப்பேன் என் பொண்டாட்டி மடி மீது. இந்த பூமியில எனக்கு எதிரி உன் புடவைய போலேது. பொழுது பட்டா எதிரியிலே, பொழுது பட்டா எதிரியிலே. முத்து முத்து பாப்பா முத்தவனே கேப்பா, முத்து முத்து பாப்பா முத்தவனே கேப்பா. ஒரு வருஷம் ஒரு வருஷம் காத்திருந்த கையில் ஒரு பாப்பா. குத்து விளக்கேத்தி வச்சு அங்க மெத்த ஒண்ணு போட்டு வச்சு மெத்தையில நான் இருக்க முத்தனைய நான் மறக்க நெத்திரைய நீ மறந்தா நிலவைய தாண்டி வைப்போம். முத்தனைய நான் பதிக்க உன்னோட நான் நடக்க. பொழுது பட்டா எதிரியிலே, பொழுது பட்டா எதிரியிலே. முத்து முத்து பாப்பா முத்த ஒண்ணு கேப்பா, முத்து முத்து பாப்பா முத்த ஒண்ணு கேப்பா. ஒரு ஒரு வருஷம் காத்திருந்தா கையில பாப்பா. ஆம்பளை பிள்ளை
பொம்பளை பிள்ளை மரகதம்
சொன்னா அப்புறம் யாரை கூப்பிடணுங்கிறீங்க?
பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டாங்க.
அபிஷேக், அபிஷேக் மாமா மாப்பிள்ளைக்கு சொன்ன மாப்பிள்ளை
ஏமா மாப்பிள்ளைக்கு தாய் மாமே, மாப்பிள்ளைக்கு தாய் மாமே, பொண்ணுக்கு தாய் மாமே.
யாருங்க?
ஏமா மாப்பிள்ளைக்கு தாய் மாமே யாரு? மாப்பிள்ளைக்கு தாய் மாமே யாராவது ஒரு ஆள் வாங்க.
மாப்பிள்ளை தாய் மாமா வாங்கம்மா.
மாப்பிள்ளைக்கு தாய் மாமே. இப்ப மாப்பிள்ளைக்கு தாய் மாமன் இல்லையா?
கண்ணாடி கவின் சீக்கிரம் வாங்க. கண்ணாடி கவின் வாங்க.
கண்ணாடி கவி
தாய் மாமன் மாப்பிள்ளைக்கு. அதே மாதிரி பொண்ணுக்கு தாய் மாமா இருக்கீங்களா? பொண்ணுக்கு தாய் மாமா யாரு? சரி, 1000 ரூபா, 1001, 1000 கொண்டு வாங்க.
அதுக்கே தூக்கி வராங்க.
சரி, நான் முடிச்சு விடுறேன், செஞ்சாக்கிட்டு வாங்க.
கொஞ்ச நேரம் கிடந்தாங்க.
சீப் வச்சிருக்காரா?
தீபக் ஒரு 100 ரூபாயாச்சும் காணிக்கமாக்கி வச்சுட்டு போங்க.
ஆமா,
பொண்ணுக்கு தாய் மாமே ஒண்ணு, மாப்பிள்ளைக்கு ஒரு தாய் மாமே. கோச்சுக்கிற கல்யாணம் முடிச்சு வச்சுட்டு போகணும்ல, நேரம் நேரம் ஆகிட்டு இருக்குல்ல.
1000 ரூபா பொண்ணுக்கு. பொண்ணுக்கு
இந்த பிள்ளை கதை வச்சு முடிக்கட்டும். பொண்ணுக்கு தாய் மாமே, மாப்பிள்ளைக்கு தாய் மாமே.
பொண்ணுக்கு தாய் மாமா வாங்க, மாப்பிள்ளை தாய் மாமா வாங்க. யாராச்சும் உள்ள வாங்க, டக்குனு உள்ள வாங்க. யாராச்சும் ராம்குமார் மாமா வாங்க.
டக்கு டக்குன்னு வாங்க. என்ன அப்படி செய்றீங்க?
என்ன நம்ம ஊர்ல ஏன் நிக்கீங்க?
செல்வம் அண்ணே வாங்க வாங்க.
உள்ள வாங்க டக்கு டக்குன்னு.
நாளைக்கு உங்க கல்யாணம் வச்சுட்டு இன்னைக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு போக வேண்டியதானே?
அதானே,
சரி,
வாங்க வாங்க உள்ள வாங்க.
புதுக்குடி ராஜா மாமா உங்களுக்காக தான். Love you.
குடும்பத்தை கெடுத்துருவாங்க, ஓடாரா இருந்துக்கங்க. அம்மா தாய்மா வாங்குங்க.
ஆமா, மாப்பிள்ளைக்கு தாய் மாமே ஒரு ஆள் வாங்க, பொண்ணுக்கு ஒரு ஆள் வாங்க.
யாராச்சும் மாப்பிள்ளை அது மாலை ரெண்டு மாலை
ரெண்டு மாலை, கொஞ்சம் விபூதி.
விபூதி கொஞ்சம் கொண்டு வாங்க.
மாப்பிள்ளைக்கு சேவிங்லாம் பண்ணணும். ஒரு பிளேடு ஒரு கத்தி கொண்டு வாங்க. மசர் மட்டும் எடுத்தாச்சா எடுக்கலையா? எடுத்தாச்சா? எடுத்தாச்சா எடுக்கலையா? ஒரு ரெண்டு சேர் மட்டும் கொண்டு வாங்க அண்ணே.
ரெண்டு சேர் தான் கொண்டு வந்துருங்க.
ரெண்டு சேர்.
மாப்பிள்ள அங்க வச்சிருப்பாரு.
சாத்திருங்க. இப்படி பார்த்து சாத்து. வாழைப்பழம்லாம் இருக்கு, மாப்பிள்ளை கூட்டி விடுங்க.
இங்க பாருங்க மாமா, கரைச்சிருக்கா மாமா, கரைச்சிருக்கா மாமா, டீச்சர் மாமா, விபூதி போட்டாங்க மாமா.
வாழைக்கானா விபூதி கொண்டு வாங்க அண்ணே. பொண்ணுக்கு தாய் மாமே வாங்க, கோச்சுக்காம
மாப்பிள்ளை தெய்வம் யார்? நீங்க இருக்கிறீங்களா? நீங்க இருக்கிறீங்களா? அப்படா
வாங்க. அவர் தான் 101 ரூபாய் மொய்க்கா போட்டு வரமாட்டாரு. அவர் வைக்கிறாரா? நீங்க வாங்க, நீங்க சும்மா வாங்க, வாங்க சும்மா.
பொண்ணு தெய்வம் இருக்குதா? மாமா
அண்ணே அவங்கள சொல்ல சொல்லவா வருவீங்களா? போனா தர்சினி, தர்சினி அப்புறம் கூப்பிட்டு வருவாரு. நீ கூப்பிட்டாதான் வருவாரா? மாப்பிள்ளையோட தாய் மாமே நீ கூப்பிட்டாதான் வருவாரா? உனக்கு அப்ப சித்தப்பா வேணும்.
புதுக்குடி ராஜா மாமா வாங்க, உள்ள வாங்க, வாங்க, சும்மா வாங்க. போடலாமா? வாங்க மாமா.
நீ வரணும். நீ வந்து கல்யாணம் முடிஞ்சு வச்சுட்டு போங்க. வாங்க சும்மா வாங்க, கல்யாணத்தை முடிஞ்சு வச்சுட்டு போங்க. ஓடுறீங்க. சரி, மாப்பிள்ளையோட தாய் மாமே வந்தாச்சு.
ஆ அத்தா இருக்காரு.
பொண்ணுக்கு தாய் மாமே உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
டேய் அத்தா, அத்தா உட்காந்து பொண்ணு தெய்வமே.
அவர் பொண்ணுக்கு தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமன் வந்தாச்சா?
ஆமா, அங்க உட்காந்துருக்காங்க. அத்தா அத்தா சிலரா?
வந்தாச்சு.
ஆமா.
மாப்பிள்ளை பொண்ணே தலையில உட்கார போறாங்க. உங்களுக்கு கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, அப்பதான் கொஞ்சம் இதா இருக்கும். பொண்ணு அது லோக்கல் பொண்ணா போயிருச்சு.
அம்மா எந்திரிமா.
அது போன்ல வந்து வீடியோ பார்க்கணும், அதனால அப்படித்தான் இருக்கு. தந்தா கிளம்பிருச்சு இப்ப நைட்டுக்கு தக்க.
ஆ உட்காருமா. மாப்பிள்ள இங்கிட்டு வாங்க, பிடிச்சு உட்காருங்க அத்தா.
ஏமா இப்படி பார்த்து உட்காரு, இப்படி பார்த்து உட்காரு, அப்படி பார்த்து உட்காரு, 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 உட்காரு.
ஆ அப்படிதான் ஏத்து உட்காந்தா உட்காந்து உட்காரு.
மாப்பிள்ளை உட்காருங்க.
ஏ மாப்பிள்ள என்ன போறேடா? மாப்பிள்ள செருப்பு கழட்டுங்க. மாப்பிள்ள செருப்பு விட மாட்டாரு உங்களோட செருப்ப.
அவர் போகும்போது காட்டி கொடுத்து வந்துருவாரு.
சரி மாமா, அத்தா ரெடி ஆயிட்டாங்க.
ஏமா ரெடி ஆயிடுச்சு.
இப்ப ஐயர் வேணும், மேலகாரர்கள் வேணும், மேடை சிட்டு வேணும்.
ஐயர் வேணும், மேலகாரங்க வேணும், ரேடியோ செட்டு வேணும்.
யார போடலாம்?
ஏமா ரேடியோ செட்டு அருமையான செட்டு இந்த ஊர்ல இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரான ரேடியோ செட்டு.
சரி சரி, இல்ல எத்தனை மேலகாரங்களை போடலாம்?
நேத்து கூட அப்படி இல்ல, நல்லா கடார் கடார்னு கேக்குது. எந்த ஒரு மேளத்தை போடலாம்? இந்த மேளத்தை போட்டுடலாம், போட்டுடலாம்.
போட்டலாமா? இப்ப ஐயர் வேணுமே.
ஐயர் வேணும்.
ஆமா, நீங்க உட்காந்துறீங்களா?
ஐயருக்கு என்ன செய்யணும்? உட்காரவா? காமராஜர் ஐயர் வாங்க. எங்க இருக்கு?
அவர் வேணாம், அவர் வேணாம், எங்க ஐயர் தான் உங்களால இருக்க இருக்கும்.
நாங்க வந்துருவோம் ஐயர். இங்க பாருங்க, ஒண்ணு கொண்ணு பக்கத்தில கண்ணு கண்ணு கத்தில, ஒண்ணு கொண்ணு தங்கத்தில கண்ணு கண்ணு அம்மாடி என்ன சுகம் நூறு இந்த
மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்க வாழணும்.
புருஷன் பொண்டாட்டி பொருத்தம் தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தம் தான் தோணும். அமைச்சா இது போல கல்யாணம் பண்ணு, கிடைச்சா இல்லாட்டி வேற வாழ இல்ல. முதல்ல யோசிக்கணும், ரெண்டாவது பேசிக்கணும், முடிஞ்சா ஒண்ணு பேச நீங்கள் இங்க பாத்துக்கணும். முதல்ல பேசிக்கணும், ரெண்டாவது யோசிக்கணும், முடிஞ்சா பெண்ணுக்கு ஒண்ணு கூட சேர்ந்துக்கணும். ஒன்னா ரெண்டா எங்க மனமாகும், ரெண்டா ரெண்டா எங்க கடலாகும், ஒன்னா ரெண்டா காதல் வரும், முன்னால தனிக்க வரும். ஒரு வருஷம் எங்க மாப்பிள்ளையும் பொண்ணுதான்.
மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்க வாழணும். ஒரு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்க வாழணும்.
ஒரு பாட்டு என்ன? ஏய்.